நண்பர்களே, வாழ்க வளமுடன். குருவாழ்க, குருவே துணை. நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்று நாம் பார்க்க போகிறது வாஸ்து டிப்ஸு. இப்போ வாஸ்து டிப்ஸ்னால் கட்டின வீட்டுக்கு இல்லை, கட்ட போகிறதுக்கு முதல்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சிடுவோம். அதாவது எப்படின்னா, இடம் வாங்குறதுல இருந்து இந்த வாஸ்து விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்கலாம்னு இருக்கேன். சிறிய சிறிய காணொலியாக காட்சிகளாக உங்களுக்கு தரலான் இருக்கேன். முதல்ல மனை கோளுதல்னு சொல்லுவாங்க. மனை கோளுதல்னா அந்த காலி இடம், இந்த இடத்த வாங்க போகிறதுக்காக அந்த இடத்த வாங்கக்கூடிய எஜமானன் அவர் என்ன பண்ணணும், அந்த இடத்த வாங்க போகும்போது ஒரு வாஸ்து சாஸ்திர நிபுணரையும் கூட்டு போகணும். அவர் பார்த்து இந்த இடம் உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார்னா தான் அந்த இடத்த வாங்கணும். அப்படி இருவரும் போகும்போது, ஒரு இடம் பார்க்க போகும்போது அவர்களுக்கு எதிரே தோன்றக்கூடிய சில சகுனங்கள், நிமித்தங்கள் சொல்லுவாங்க. அது நன்மையான சகுனமாக இருந்தால் அந்த மனையால் இவர்களுக்கு நன்மையும், தீமையான சகுனங்களாக இருந்தால் அந்த மனையால் இவர்களுக்கு தீங்கும் ஏற்படும். இது வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, முன்னோர்களாலும் சொல்லப்பட்டிருக்கு. அப்படி போகும்போது உங்களுக்கு எதிராக ஏத்தாப்புல, அதாவது சாஸ்திரிக்கும் அந்த எஜமானுக்கு ஏத்தாப்புல ஒரு அழகான பெண் நமக்கு முன்னாடி வர்றாங்க. அழகான பெண்ணுனால என்ன அர்த்தம்னா, அவங்க நீட்டாக உடை உடுத்திருக்காங்க, நல்லா பொட்டு வச்சுருக்காங்க, பூ வச்சுருக்காங்க. அவங்கள பார்த்தவொடனே, ஓ இவங்களை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அழகான பெண் வந்துட்டு நமக்கு முன்னாடி வர்றாங்கன்னா அந்த போகக்கூடிய காரியம் நல்லாயிருக்கும். அந்த அந்த இடத்தால இவங்களுக்கு நன்மை ஏற்படும். இது ஒன்று. அப்புறம் நமக்கு ஏற்றாப்புல யாராவது நிறை குடம், அதாவது குடம் நிறைய தண்ணீர் கொண்டுட்டு வந்தாங்கன்னா, இந்த காலத்தில் அது நடக்குமா அப்படின்னு கேட்க முடியாது. சில இடங்களில் இன்றைக்கும் குடம் சுமந்துக்கிட்டு இருக்காங்க, கிணத்துல தண்ணி எடுத்துகிட்டு வர்றவங்களும் இருக்காங்க, இல்லாட்டி நீண்ட தூரத்தில் இருந்து டேங்கில் இருந்து தண்ணி பிடிச்சிட்டு வர்றவங்களும் இருக்காங்க. அப்படி நமக்கு முன்னாடி வர்றவங்க காலி குடம் இல்லாமல் நிறை குடத்தோடு வந்தாங்கன்னா அது நன்மையான பலனை தரும். அடுத்து துணி துவைக்கும் மன்னார், அவர் நமக்கு ஏற்றாப்புல வந்தார்னு வச்சுக்கோங்களேன், அது நன்மையான பலனை தரும். தயிர் குடம், தயிர் குடம் இன்றைக்கி பார்க்க முடியுமா இந்த காலத்தில் அப்படின்னு சொல்ல முடியாது. தயிர் பாக்கெட்டு கூட தான் இன்றைக்கெல்லாம் பாக்கெட்டில் தான் வாங்கிட்டு வர்றாங்க. எனிஹவ் நீங்கள் போகிற பாதையில் இந்த தயிர் கூடமோ இல்லாட்டி அங்கே இந்த வெண்ணெய் திரிக்கிற இடமோ இப்படி நம்ம போகிற பாதையில் இருந்தால் அது ஒரு சிறப்பை தரும். இருந்தாலும் அந்த காலத்தில் சொல்லப்பட்ட சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்கிறதுல மகிழ்ச்சியாக இருக்கேன். பால் குடம், பால் குடமும் இந்த காலத்தில் யாரும் சுமந்துட்டு வர போகிறது கிடையாது. ஆனால் பால் விற்கக்கூடிய அந்த கேனில் பால் விற்கக்கூடிய நபர்கள் செல்கிறாங்க. அட்லீஸ்ட் இன்றைக்கி ஆவின் பால் வண்டியாவது ஏற்றாப்புல வரும். இப்படிலாம் வந்துச்சுன்னா நல்லது தான். அப்புறம் சோறு, இது அன்னதானம் போட்டாலும் சரி, நல்லா நம்ம நடந்து போகிற வழியில் ஒரு அம்மா ஒரு தாய் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, இதை நம்ம பார்க்குறது சிறப்பித்தரும். மதுக்குடம், அந்த காலத்தில் மதுக்குடம் இருந்தது. அதாவது கல் பானை இந்த மாதிரி சொல்லக்கூடியது. ஸோ போகிற வழியில் இந்த மாதிரி மதுக்குடம் அந்த மாதிரி கல் இறக்குறது பார்த்தோம்னா அது சிறப்பு. அதுக்காக அந்த பாதையில் போய் தான் போகணுங்கிற அவசியம் இல்லை, ஒரு விஷயம். அடுத்து பருவ மகளிர், சாரை பாம்பு, தேவதாசி, அப்புறம் கரும்பு கட்டு. ஸோ நமக்கு ஏற்றாப்புல கரும்பு கட்டு வந்துச்சுன்னா அது சிறப்பை தரும். இரட்டை பார்ப்பனர் போன்ற நிமித்தங்கள் வந்து நமக்கு ஏற்றாப்புல இருந்துச்சு அப்படின்னா அது மிகவும் நன்மை தரும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க, அந்த காலத்தில் நம்ம இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதாவது நம்ம போகிற பாதையில் நரியெல்லாம் தென்பட்டுருக்கு. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, நமக்கு எது அந்த நம்மளை கிராஸ் பண்ணி போகிறது நரி, கிளி, வேங்கை, புலி, முயல், கோழி, கொக்கு, மயில், ஓந்தி, மான், பசு, மாடு, நாரை, அணில், கழுதை, செம்போந்து ஆகியன நம்ம மனைகோல போகும்போது நமக்கு எதிரில் நம்மளோட இடப்பக்கத்தில் இருந்து வலப்பக்கமாக சென்றால் மிகவும் நன்மை தரும். இதெல்லாம் நன்மை தரக்கூடிய சகுனங்கள், நிமித்தங்கள் சொல்லுவோம்.
மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.